உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது, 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 தேவனுடையது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் ஒரு வேத வசனத்தை உங்க முன்னால வைக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. இந்த யுத்தம் தேவனுடையது, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக அநேகர் கூடியிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக அநேகர் எதிராக இருக்கலாம். உங்களை ஒடுக்க, உங்களை நெருக்க, உங்களை உபத்திரவப்படுத்த அல்லது உங்களை அழிக்க ஒரு கூட்டம் எழும்பி இருக்கலாம். இந்த சூழ்நிலையில நீங்க என்ன செய்வதென்று முடிவெடுக்க முடியாதபடி அங்கலாய்க்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த சூழ்நிலையில தான் இந்த வார்த்தை அந்த ஜனங்களுக்கு நேராக வருகிறது. என்ன? நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது என்று வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, பெருங்கூட்டம் பெருகி இருக்கிற வேளையில அந்த பெருங்கூட்டத்தோடு யுத்தம் பண்ணுகிறது உங்களுடைய வேலை அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று வேதவசனம் சொல்கிறது. தேவனுடையது இந்த யுத்தம். எனக்கு அருமையான தேவஜனமே, உண்மையில இந்த யுத்தம் தேவனுடையது கிடையாது. ஆனால் இந்த யுத்தம் தேவனுடையதாய் மாறுகிறதற்கு காரணம் என்ன? ஒரே கண்டிஷன். நீங்க பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிச்சீங்கன்னா அதுல சொல்லப்படுகிறது, எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, யாருடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு வருகிற யுத்தங்கள் அவர்களுடையதாய் அல்ல, அது தேவனுடையதாய் மாறுகிறது. புரியுதா? உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் வந்து நிற்கிறது, நீங்க அந்த கூட்டத்தையே பார்க்காதபடி உங்க கண்கள் கர்த்தரையே நோக்குமையானால் இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. இன்னைக்கு நாம எதிரியை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஐயோ, அவங்க அப்படி வந்துட்டாங்களே, இப்படி வந்துட்டாங்களே, அப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி வராங்களே, இப்படி வராங்களே, அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த யுத்தம் உங்களுடையது, என்னுடையது. இந்த சூழ்நிலையில அந்த வார்த்தையில அழகா சொல்லப்படுகிறது, அழகா சொல்லப்படுகிறது. யோசபாத் அவங்க சொல்ற ஒரு காரியம், எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பிரச்சனையை பார்க்காம, எதிராய் நிற்கிறவர்களை பார்க்காமல் உங்களுடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்குமேயானால், யோசபாத்தை போல உங்களுடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்குமேயானால் இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. நீங்க எதிரியை பார்த்துக்கிட்டு இருந்தா யுத்தம் உங்களுடையது. நீங்க தான் யுத்தம் பண்ணணும், நீங்க தான் ஃபைட் பண்ணணும். ஆனா நீங்க எதிரியை பார்க்காம, உங்களுக்கு திரளா எழும்பி இருக்கிற அந்த கூட்டத்தை பார்க்காமல் கர்த்தரையே பார்ப்பீர்களேயானால், உங்களுடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்குமே ஆனால் இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது. தேவனோட ஒரு மனுஷன் யுத்தம் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. தேவனோட ஒரு பெரும் கூட்டம் யுத்தம் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. உங்க கூட என் கூட யுத்தம் பண்ணி ஒரு குரூப் ஜெயிச்சிடலாம். ஆனால் தேவனிடத்துல யுத்தம் பண்ணி ஒரு கொம்பனும் ஜெயிக்க முடியாது. அப்போ நீங்க பார்க்க வேண்டியது யார்? எதிரிகளை பார்க்காதபடி, கூட்டமாய் வந்து நிற்கிற அந்த அழிக்கிற கூட்டத்தை பார்க்காதபடி, யுத்தம் பண்ண வந்த கூட்டத்தை பார்க்காதபடி உங்கள் கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். யோசபாத் சம்பவத்தில் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறபடியினால் இந்த யுத்தம் தேவனுடையது. அழகா தேவன் செய்து முடிச்சார், யுத்தத்தை செய்து முடிச்சார். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தத்தை செய்து முடிச்சார். ஒருத்தருக்கு விரோதமாக ஒருத்தரை எழும்பம் பண்ணி யுத்தம் பண்ணாமலே கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். இந்த யுத்தம் தேவனுடையது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு ஒரு தீர்மானம், எல்லா சூழ்நிலையிலையும் என் கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்குன்னு ஒரு முடிவெடுங்க. அதன்படி கர்த்தரையே நோக்கி கொண்டிருங்க. உங்களுக்கு எதிராக இருக்கிற கூட்டத்தை பார்க்காதங்க.
உங்களை அழிக்க நினைக்கிற கூட்டத்தை பார்க்காதீர்கள். கர்த்தரையே நோக்கி கொண்டிருங்கள். இந்த யுத்தம் தேவனுடையது, உங்களுடையது அல்ல. கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது நிச்சயமா ஜெயத்தை நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு எதிராய் நெருங்கி இருக்கிற எதிர்த்திருக்கிற கூட்டத்துக்கு மத்தியில ஆண்டவரே, பிள்ளைகள் யுத்தம் பண்ணாதபடி பிள்ளைகள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்க இன்னைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். எங்களுக்கு எதிராயிருக்கிற கூட்டம் பெருகி இருக்கலாம், பிள்ளைகளுக்கு எதிராயிருக்கிற கூட்டம் பெருகி இருக்கலாம். பிள்ளைகள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறார்கள் ஐயா. யார் யார் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறார்களோ, யாருடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறதோ அந்த பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற யுத்தத்தை என் ஆண்டவர் உமக்கு எதிராக இருக்கிற யுத்தமாய் அதை மாற்றி ஆண்டவரை நீர் ஜெயமெடுக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்றைக்கு யோசபாத்துக்கு செய்த அதே ஆண்டவர் இன்றைக்கும் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் இந்த யுத்தத்தை நீர் செய்து பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுப்பீரா. கிருபைகள் பெருகட்டும் ஐயா. எல்லா யுத்தத்திலையும் எதிராயிருக்கிற கூட்டத்தை சிதறுண்டு போக பண்ணுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எதிராய் எழும்பி இருக்கிற கூட்டத்தை ஒருவர் மேல ஒருவர் ஆண்டவரை எழும்ப பண்ணி பிள்ளைகளுக்காக ஜெயத்தை கொடுக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த யுத்தம் உம்முடையதப்பா, பிள்ளைகளுடையது அல்ல. எங்க நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்குரியது அல்ல. இந்த யுத்தம் உம்முடையது, நீங்க பார்த்து கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்க யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எதிராக இருக்கிற கூட்டத்தை நீங்க பார்க்காதங்க. உங்க கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டு இருக்கட்டும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.